بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நோன்பின் சட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நோன்பு என்கிற வணக்கத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஹிக்மத் என்ன, விஸ்டம் என்று சொல்வார்களே, நுட்பம், அல்லது இந்த இபாதத்துக்கு பின்னால் அல்லாஹ் அடியார்களாகிய நாம் எந்த விஷயங்களை அடைய வேண்டும் என்று நாடுகிறான் என்பதை குறித்து அடுத்ததாக ஷேக் அவர்கள் பேசுகிறார்கள். அதில் மிக அடிப்படையான நோக்கம், முதலாவது நோக்கம் பயபக்தியை அடைவது, தஹ்வா. ஏனெனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்புடைய கடமையை குறித்து பேசும் பொழுதே இதைதான் நோக்கமாக சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குதிப அலைக்குமுஸ் ஸியாம், உங்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்றவர்கள் மீது விதிக்கப்பட்டது போல். லஅல்லகும் தத்தகூன், நோன்பை கொண்டு நீங்கள் பயபக்தியை பெற வேண்டும் என்பதற்காக. எனவே எப்படி ஒரு நோம்பாளி தனிமையில் இருந்தாலும் அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறான் என்கிற அந்த ஒரே சிந்தனையின் காரணமாக மனிதர்களில் யார் அவரை கண்காணிக்காவிட்டாலும் உண்ணாமல் பருகாமல் தன்னுடைய நோன்பை தொடர்கிறாரோ, அதே சிந்தனை, அல்லாஹ் எந்த நேரமும் என்னை கண்காணிக்கிறான் என்கிற அந்த சிந்தனை தான் தஹ்வா, பயபக்தி. அந்த பயபக்தி எல்லா விஷயங்களிலும் வர வேண்டும் என்பதுதான் அடிப்படை நோக்கம். இரண்டாவதாக ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், இஹ்லாஸ், உள்ள தூய்மை. எப்படி பெரும்பாலும் நோன்பு நோக்கக்கூடியவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த வணக்கத்தை செய்கிறாரோ, யார் பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி, கவனித்தாலும் சரி கவனிக்காவிட்டாலும் சரி, அல்லாஹ்வுக்காக இந்த வணக்கத்தை செய்கிறாரோ, அதே போல்தான் இந்த உள்ள தூய்மை, இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காக ஒரு வணக்கத்தை செய்ய வேண்டும் என்கிற அந்த பயிற்சி நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதும் ஒரு நோக்கம். அடுத்ததாக சொல்கிறார்கள், பொறுமை.
ஒரு நோம்பாளி அல்லாஹ்வுக்காக நோன்பு நோக்கும் பொழுது பசி தாங்க முடியவில்லை என்று சொன்னாலும், தாகம் எடுத்தாலும் எப்படியாவது இஃப்தார் வரை பொறுமையாக இருக்கலாம் என்று பொறுமையோடு அந்த சிரமங்களை எல்லாம் சகித்து பொறுத்து கொண்டு இஃப்தார் வரை உண்ணாமல் பருகாமல் இருக்கிறார். எனவே இதுதான் என்னது, அல்லாஹ்வை வணங்கி வழிபடும் பொழுதும் சரி, பாவங்களை தவிர்க்கும் பொழுதும் சரி, நமக்கு தேவைப்படுகின்ற பொறுமை. எப்படி நோன்பு சமயத்திலே பசி எடுக்கும் பொழுது, தாகம் எடுக்கும் பொழுது சாப்பிட்டு விடலாம், தண்ணீர் குடித்து விடலாம் என்று மனம் சொன்னாலும் இல்லை வேண்டாம் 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 என்று சொல்லி இஃப்தார் வரை உண்ணாமல் பருகாமல் நாம் இருக்கிறோமோ, இதே போல்தான் மனம் பாவம் செய்ய தூண்டும் பொழுதும் இச்சை சொல்வதை கேட்காமல் பொறுமையோடு இருப்பது. அந்த பயிற்சியும் இந்த நோன்பு என்கிற வணக்கம் நமக்கு தருகிறது. எனவே பொறுமை இதுவும் ஒரு அடிப்படை நோக்கம். அதேபோல்தான் ஷேக் அவர்கள் அடுத்ததாக சொல்கிறார், இரக்க குணம் நம்மிடத்திலே வர வேண்டும். இரக்க குணம், மன்னிப்பு, தன்மையாக நடந்து கொள்வது, மென்மையாக நடந்து கொள்வது, இந்த குணங்கள் ஒரு மூமியிடத்தில் வர வேண்டும் என்பதும் நோன்புடைய ஒரு நோக்கமாக இருக்கலாம், அல்லது நோன்பை கொண்டு நம்மால் அடைய முடியுமான ஒரு விஷயமாக இருக்கலாம். ஏனெனில் நோன்பு நோக்கும் சமயத்திலே பசியுடைய கஷ்டம் என்ன என்பதையெல்லாம் நாம் உணர்கிறோம். அப்படி இருக்க ஏழைகள் பசி பட்டினியாக இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் கஷ்டப்படுவார்கள் என்பதை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு இது. இதை நாம் நோக்கம் என்று தெளிவாக சொல்ல முடியாவிட்டாலும் நோன்பை கொண்டு இந்த விஷயத்தையும் அடைய முடியும் நம்மால். பிறருடைய கஷ்டத்தை உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு இது என்று சொல்லலாம். அடிப்படை நோக்கம் தக்வாவும் பொறுமையும் தான். நபிகள் நாயகம் அவர்கள் இளைஞர்களை பார்த்து சொன்னார்கள், யா மாஷர ஷபாப் மன் இஸ்ததா மின்கும் உல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். உங்களில் எவர் நிக்கா செய்ய சக்தி பெற்றிருக்கிறாரோ அவர் நிக்கா செய்து கொள்ளட்டும். ஃபைன்னஹு அகத்து லில் பஸரி வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ். நிக்காஹ்வை கொண்டு பார்வை தாழ்த்திக் கொள்ள முடியும், மர்ம உறுப்பை பாதுகாத்துக் கொள்ள முடியும். யாருக்கு நிக்கா செய்யக்கூடிய சக்தி இல்லையோ ரசூல் சொல்கிறார், ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், அவர் நோன்பு நோற்கட்டும். ஃபைன்னஹு லஹு விஜா, ஏனெனில் நோன்பு அவருக்கு ஒரு கேடயமாக வேலை செய்யும் என்று சொன்னார்கள்.
எனவே நோன்பை கொண்டு நம்மால் பொறுமை என்கிற அந்த தன்மையை வளர்த்து கொள்ள முடியும். நபி அவர்களும் அதை வலியுறுத்துகிறார்கள். எனவே இதுதான் அடிப்படை நோக்கங்கள். ஆனால் நோன்பை கொண்டு மற்ற சில விஷயங்களை நம்மால் அடைய முடியும். அதில் ஒரு விஷயம்தான் என்னது? பிறருடைய கஷ்டத்தை உணர்வது. பிறருடைய கஷ்டத்தை உணர்ந்தால் தானாக நம்முடைய உள்ளத்திலே இரக்க குணம் வந்துவிடும், உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை நம்மிடத்தில் வந்துவிடும். அடுத்ததாக ஷேக் அவர்கள் சொல்கிறார், நோன்பு என்கிற இந்த வணக்கத்தை கொண்டு மனிதர்கள் எல்லோரும் அல்லாஹுடைய பார்வையில் சமமானவர்கள் என்பதையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். நோன்பு நோக்கிறோம், என்ன பணக்காரன், என்ன ஏழை, என்ன தலைவன், என்ன பாமர மக்கள், எல்லோரும் பசி பட்டினியோடு இஃப்தார் வரை இருக்கிறார்கள். பணக்காரனாக இருந்தாலும் அவனால் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது. ஏழையாக இருந்தாலும் அவனும் பசியோடு தான் இருக்கிறான். ஏழையும் பசியோடு இருக்கிறான், பணக்காரனும் பசியோடு இருக்கிறான். எனவே அல்லாஹுக்கு முன்னால், அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு முன்னால் அடியார்கள் எல்லோரும் சமமானவர்கள் என்பதை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நோன்பு நமக்கு தருகிறது. அதே போல் நோன்பு என்கிற இந்த வணக்கம் ஒரு நோக்கத்துக்காக வேண்டி எல்லோரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. இப்படி நோன்பு நோக்கும் பொழுது அத்தனை பேரும் ரமதான் மாதத்திலே நோன்பு வைத்து இஃப்தார் வரை நோன்பை முறிக்கும் காரியங்களை விட்டு தூரமாக இருந்து பிறகு இஃப்தார் செய்கிறோமோ, அதேபோல் ரமதான் மாதம் முடியும் பொழுது பெருநாள் என்கிற தினம் வரும் பொழுது அதை எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுகிறோமோ, இது எல்லாமே ஒற்றுமையை சுட்டி காட்டுகிறது. எல்லோரும் ஒன்றுபட்டு எப்படி ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தை நமக்கு போதிக்கிறது என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக ஒரு ஹதீஸை அடிப்படையாக வைத்து இன்னொரு ஃபாயிதாவை, நோம்பால் நம்மால் அடைய முடியுமான ஒரு விஷயத்தை ஷேக் அவர்கள் சுட்டி காட்டுகிறார். அது என்னவென்றால் உடல் ஆரோக்கியம் என்பதாக சொல்கிறார்கள். நோன்பு வைக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் அடைகிறது. இந்த கருத்துக்கு அவர்கள் ஒரு ஹதீஸை அடிப்படையாக வைக்கிறார். தபரானி அவர்கள் அறிவித்த செய்தி, சூமு தசிஹு, நோன்பு வையுங்கள், உடல் ஆரோக்கியம் அடையுங்கள் என்று, உடல் ஆரோக்கியம் பெறுங்கள். ஆனால் அந்த ஹதீஸ் பலவீனமான ஒரு ஹதீஸ் ஆகும். எனவே அதை ஒரு நோக்கமாக நாம் சொல்லாமல் ஆம், நிச்சயமாக இந்த ஃபாஸ்டிங் என்பது, நோன்பு நோற்பது என்பது நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். அதை பல மருத்துவர்கள் வலியுறுத்துகிறார்கள். ஆனால் மார்க்க சட்டங்கள் என்று படிக்கும் பொழுது இதை சொல்லாமல் நாம் தவிர்த்து கொள்வதே நல்லது. இல்லை என்று சொன்னால் அடிப்படை நோக்கங்களை விட்டுவிட்டு சில பேருக்கு கவனம் இந்த உடல் ஆரோக்கியம், இதில் வரக்கூடிய ஃபாய்தாக்கள், பெனிஃபிட்ஸு என்று நோக்கம் வேறு விதமாக மாறி போக வாய்ப்புகள் உண்டு. அதற்காக இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து ஷேக் அவர்கள் சொல்கிறார். ஆனால் அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக இருக்கும் காரணத்தினால் இதை ஒரு நோக்கமாக அல்லது ஒரு காரணமாக சொல்வதை தவிர்த்தாலே நல்லது. சில பேர் என்ன செய்வார்கள், தொழுகை சம்பந்தமாக பேசும் பொழுது தொழுகை ஒரு அடிப்படை வணக்கம், அதுடைய மகிமை என்ன, முக்கியத்துவம் என்ன, அவசியம் என்ன என்பதையெல்லாம் சொல்லி மக்களுக்கு தொழுகையின் பக்கம் அழைக்க வேண்டும் மக்களை. ஆனால் சிலர் என்ன செய்வார்கள், அதை குறித்து பேசும் பொழுது தொழுகையிலே பல பெனிஃபிட்ஸும் இருக்கிறது, நன்மைகளும் இருக்கிறது. நீண்ட சஜிதா செய்தால் இந்தந்த வியாதி எல்லாம் போய்விடும், இப்படி நின்றால் பல வியாதிகள் போய்விடும், அத்தஹியாத்தில் உட்காருவது போல் சில நொடிகள் உட்கார்ந்தால் இந்தந்த வியாதி போய்விடும், எனவே ஒரு சிறந்த எக்ஸசைஸ் தொழுகை என்றெல்லாம், தொழுகை ஒரு சிறந்த எக்ஸசைஸ், சிறந்த வார்ம் அப் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் சில பேர். இது என்னது, அடிப்படை நோக்கத்தை மாற்றி வேறு ஒரு விஷயத்தை ஒரு நோக்கமாகவும் ஒரு பெரிய ஃபாய்தாவாகவும், தொழுகைக்கு என்ன நன்மைகள் இருக்கிறது, பாவங்கள் அழிக்கப்படும் என்பதை முன்னிலைப்படுத்தாமல் இந்த எக்ஸசைஸ் என்கிற கான்செப்டை முன்னிலைப்படுத்திவிட்டால் சில பேருக்கு, பல பேருக்கு வராது இன்ஷா அல்லாஹ். ஆனால் சில பேருக்கு இந்த எண்ணம் வரும் தொழும் பொழுது, ஆம் தொழுதால் இந்த ஃபாய்தா கிடைக்கும், உடல்நிலை சரியாகும், இந்தந்த வியாதி போய்விடும். அந்த நோக்கம் வந்துவிட்டாலே அது இபாதத்துடைய நன்மையை பாழாக்கி விடுமே. அது இஹ்லாஸுக்கு, அதுவும் இஹ்லாஸுக்கு முரணான ஒரு நோக்கம் தானே. எனவே உடல் ஆரோக்கியத்துக்காக அல்ல, அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக வேண்டிதான் தொழுகை, நோன்பு போன்ற விஷயங்களை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். எனவே அந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருந்திருந்தால் அதை வைத்து நாம் பேசியிருக்கலாம். ஆனால் சூமு தசிஹு, நோன்பு வையுங்கள், உடல் ஆரோக்கியம் பெறுங்கள் என்கிற செய்தி பலவீனமானது. எனவே அதை அடிப்படையாக வைத்து நாம் இந்த ஃபாய்தாவை சொல்லாமல் இருப்பது இன்னும் சிறந்தது. எனவே நோன்பை கொண்டு தஹ்வா, பொறுமை போன்ற விஷயங்களை அடைவது, அதேபோல் நோன்பு நமக்கு தரக்கூடிய பாடங்கள் என்று பார்த்தால் ஒற்றுமை, பிறருடைய கஷ்டத்தை உணர்வது, அல்லாஹ்வுக்கு முன்னால் அடியார்கள் அத்தனை பேரும் சமமானவர்கள், எல்லோரும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடக்க வேண்டிய அடியார்கள்தாம் என்கிற பாடங்களையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.